வரவு செலவு திட்ட யோசனைகள் தொடர்பில் தொழிற்சங்கங்கள் முன்வைக்கும் விமர்சனங்கள் குறித்து பிரதமர் ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்தில் இன்று விசேட உரை ஆற்றினார்.
අප පළමුවෙන්
முதலாவதாக, இரண்டாவதாக, மூன்றாவதாகவும் நாம் நாடு குறித்தே சிந்திக்கின்றோம். நாட்டின் எதிர்காலத்துக்கு சிறந்த தீர்வுகளை எடுப்பதற்காகவும் நாட்டின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குவதற்காகவும் ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் sri lanka சுதந்திர கட்சி இணைந்து தேசிய அரசாங்கம் ஒன்றை ஸ்தாபித்தோம். இதற்காகவே ஜனாதிபதி அனைத்து அர்ப்பணிப்புகளையும் செய்தார். நாட்டை கட்டியெழுப்பவே அதிகாரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன, தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரலை செயற்படுத்துவதற்காக அல்ல. அதிகாரத்தை பயன்படுத்தி நாட்டை கட்டியெழுப்ப முடியாவிடின் அந்த அதிகாரத்தை கைவிட்டுச் செல்ல நான் தயாராக உள்ளேன். நாட்டை பலி கொடுத்து நாட்டின் எதிர்காலத்தை சீர்குலைத்து அதிகாரத்தை பாதுகாக்கும் தேவை எனக்கு இல்லை.
தொழிற்சங்கங்களின் கோரிக்கைகளுக்கு பதிலளித்த பிரதமர் ஊழியர் சேமலாப நிதியம் மற்றும் ஊழியர் நம்பிக்கை நிதியம் ஆகியவற்றை தனித்தனியாக மத்திய வங்கியின் கீழ் நடத்தி செல்வதாக உறுதியளித்துள்ளார். இந்த நிதியத்தில் உள்ள பணத்தை சூறையாட முடியாத வகையில் புதிய முகாமைத்துவ நடைமுறையொன்றை தயாரிப்பதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதியம் ஒருபோதும் ரத்து செய்யப்பட மாட்டாது என வலியுறுத்திய பிரதமர் ஓய்வூதிய நடைமுறையில் மாத்திரமே மாற்றத்தை ஏற்படுத்த உள்ளதாக சுட்டிக்காட்டினார்.
විශ්‍රාම වැටුප් සඳහා අයවැයෙන් වෙන් කළ යුතු මුදල්
ஓய்வூதியத்துக்காக ஒதுக்கப்படும் நிதி வருடந்தோறும் அதிகரிக்கப்படுகின்றமையை புதிதாக கூற வேண்டியதில்லை. 1961ஆம் ஆண்டு 83 மில்லியன்களாக காணப்பட்ட ஓய்வூதியம் 2011ஆம் ஆண்டளவில் 9,961 மில்லியனாக காணப்படுகின்றன. 2050ஆம் ஆண்டளவில் 4 ட்ரில்லியன் அல்லது 4000 மில்லியனாக காணப்படலாம். இவ்வாறான பாரதூரமான நிலைமையை எதிர்கொள்ள எம்மால் முடியுமா? எம்மிடம் அதற்கான பலம் இல்லாவிடின் என்ன நேரும்? எதிர்காலத்தில் ஓய்வு பெறும் அரச ஊழியர்களுக்கு ஓய்வூதியத்தை வழங்க முடியாமல் போகும். விஞ்ஞான ரீதியில் இது தொடர்பில் ஆராய்ந்து பார்க்கவில்லை. அரசியல் பிரபலத்திற்காகவே அவர்கள் அரச ஊழியர்களை இணைத்துக் கொண்டனர். இந்த நிலையின் கீழ் 2005ஆம் ஆண்டின் பின்னர் இணைக்கப்பட்ட அரச ஊழியர்களுக்கு செலுத்துவதற்கான ஓய்வூதிய மானியங்கள் இல்லை. அதனாலேயே ஓய்வூதியத்துடன் கூடிய ஓய்வூதிய திட்டம் ஒன்றை இந்த வரவு செலவு திட்டத்தில் நாம் பிரேரித்தோம். நிதியமற்ற திட்டம் ஒன்றை விடுத்து நிதியத்தின் ஊடாக திட்டம் ஒன்றுக்கு செல்லவே நாம் முயற்சிக்கின்றோம். அதுவே எமது திருத்தமாகும். அதற்கமைய அரசாங்க ஊழியராக நியமிக்கப்பட்ட நாள் முதல் அவர்களுக்கான நிதியம் ஒன்று உருவாக்கப்படும். இந்த திட்டம் தொடர்பில் எதிர்வரும் ஜனவரி மாதம் தொழிற்சங்கங்களோடு விரிவாக கலந்துரையாடுவதற்கு நாம் எதிர்பார்க்கின்றோம். பாராளுமன்றத்தின் அனுமதி கிடைத்த பின்னரே அந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும்.
கொடுப்பனவுகளை அடிப்படை சம்பளத்துடன் சேர்க்கும் நடவடிக்கையின் ஆரம்ப கட்டமாக அடுத்த வருடம் அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்துடன் 2000 ரூபாய் சேர்க்கப்படவுள்ளது. எனினும் ஓய்வு பெறும் போது அனைத்து கொடுப்பனவுகளும் ஓய்வூதியத்துடன் இணைக்கப்படும் எனவும் பிரதமர் மீண்டும் உறுதியளித்துள்ளார். தேசிய சம்பள ஆணைக்குழுவை மீண்டும் ஸ்தாபித்து 6 மாதங்களுக்குள் முழுமையான அறிக்கை ஒன்றை பெற்றுக் கொள்ளவுள்ளதாகவும் பிரதமர் சபையில் கூறியுள்ளார். 2016ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஓய்வு பெறுவோருக்கு அக்ரஹார காப்புறுதி கொடுப்பனவுகளை வழங்கவுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார்.
අදාළ පාර්ශ්වයන් සමග සාකච්ඡා කොට අවසන් තීරණය එළඹෙන තුරු අන්තර්කාලීන පියවර කිහිපයක් ගැනීමට අප තීරණය කර තිබෙනවා.
சம்பந்தப்பட்ட பிரிவினரோடு கலந்துரையாடி இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் வரை சில இடைக்கால தீர்மானங்களை எடுப்பதற்கு தீர்மானிக்க எண்ணித்தோம்.
ඒ අනුව ආදායම් බලපත්‍ර ගාස්තුව වැඩි කිරීම ඒ 25 සිට 15 දක්වා පහත එළවෙනවා.
காப்புறுதி பத்திர நிதியை அதிகரித்தல், புகை பரிசோதனைக்கு 1500 ரூபாய் இடைக்கால கட்டணத்தை நியமித்தல், குத்தகைக்காக வாகனங்களுக்கு அறவிடப்படும் மதிப்பீட்டு கட்டணம் 5000 ரூபாய் வரையிலும், முச்சக்கர வண்டிகள், மோட்டார் வாகனங்கள் மற்றும் மோட்டார் சைக்கிள்களுக்கான மதிப்பீட்டு கட்டணத்தை 3000 வரை குறைக்கப்படுகின்றது.
දුම් පරීක්ෂණය සඳහා රුපියල් 1500ක අන්තර්කාලීන ගාස්තුවක් නියම කරනවා. පල්බදු සඳහා වාහනයට අය කරන තක්සේරු ගාස්තුව රුපියල් 5000ක් දක්වා ත්‍රිරෝද.
வங்கிகளுக்கு விதிக்கப்பட்ட அடகு பிடிப்பது தொடர்பான கட்டுப்பாடுகள் மற்றும் தவணை கொடுப்பனவு நீக்கம் குறித்து வங்கித் தலைவர்களுடன் கலந்துரையாடி பொதுவான யோசனையை முன்வைக்குமாறும் பிரதமர் தொழிற்சங்கங்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். 10 லட்சம் ரூபாவுக்கு மேற்பட்ட தொகையை வங்கிக் கணக்கிலிருந்து மீளப்பெறும் போது அறவிடப்படுகின்ற 2% வரி தொடர்பில் ஆராய்ந்து மத்திய வங்கியிடம் அறிக்கையொன்றை பெற்று பின்னர் தீர்மானம் எடுக்கவுள்ளதாகவும் பிரதமர் பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். 8 மணித்தியால பணி நேரத்தை மாற்றுவதற்கு எவ்வித தீர்மானத்தையும் எடுக்கவில்லை எனவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த வருடம் மே மாதம் அளவில் தனியார் துறையினருக்கு 2500 ரூபாய் சம்பள உயர்வை பெற்றுக் கொடுப்பதாகவும் பிரதமர் மேலும் உறுதியளித்துள்ளார்.